ஏண்டா கேடு கெட்ட நாய், கேடு கெட்ட அவசாரி, ஆ உரம்போக்கு பொறுக்கி, உனக்கு தாண்டா இது. நான் கேட்குறேன் உன்னை. ஆ? சரி, என் நம்பரை நீ பிளாக் பண்ணிட்ட நான் திட்டினான்னு சொல்லிட்டு, ம் என்ன மயத்துக்கு நீ அப்படிலாம் எனக்கு கால் பண்ணுற சொல்லு சொல்லு. சரி, பிளாக் பண்ணல, சுத்த மூடிக்கிட்டு ஒழுங்கா இருக்கிறியா? ஆ வாய் சுத்த மூடிக்கிட்டு அப்புறம் எதுக்கு புது புது நம்பரில் வந்து மயிர் நொட்டா நொசுன்னு எதுக்கு பிடுங்குற? நான் கேட்குறேன், எதுக்கு வர? எதுக்கு புது புது நம்பரில் வந்து ஃபோன் பண்ணுறேன்? ஆ உனக்குலாம் வந்து ஈனமான எதுவுமே கிடையாது தானே உனக்கு? இருந்தால் ஏன் நீ இப்படி இருக்கிற? மக மூஞ்சியும் பாரு, புது நம்பரில் வந்து இவன் இது பண்ணுறான். உன்னோட யோகிதை எனக்கு ஃபஸ்ட்டே தெரியும் நீ இப்படிதான்றது. ஆ ஆனால் ஒன்றா வந்து எதுக்கு நீ பயம் இல்லைன்னா என்ன பண்ணியிருக்கணும்? ஒழுங்காக வந்து இது பண்ணி ஒழுங்காக என்கிட்ட பேசணும். அதை விட்டுட்டு பயந்துக்கிட்டு ஆ பிளாக் பண்ணிட்டு ஓடுற நீ ஒரு நாய். நீலாம் பேசவே தைரியம் இல்லை. தெர தைரியமாக இருந்தால் எனக்கு கால் பண்ணி ஸ்ட்ரிக்டாக பேசணும். அதை விட்டு என் நம்பர் பிளாக் பண்ணிட்டு போயிட்டு திருப்பி புது நம்பரில் போயிட்டு வாய்ஸ் மாற்றி பேசுகிறாராம். ஃப்ரெண்ட்ஸ், நான் யாரை சொல்கிறேன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். வாய்ஸ் மாற்றி பேசுகிறாராம். ஆ அப்போ தெரிஞ்சுக்க எவ்வளோ ஒரு கேடு கெட்ட ஜென்மன்றது. ஏன் தான் இப்படிலாம் இருக்காங்களோ தெரியல. C C C C C C. பண்ணல, ஓடி போயிடு அப்படியே. சரியான ஒரு உங்ககிட்டலாம் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும் பாரு, என்ன சொல்லணும். ம் ம் அதான் நம்ம எதை சொல்லுவாங்க ஒரு பழமொழி, நம்ம தகுதிக்கு உள்ளவங்கக்கிட்ட மட்டும்தான் பழகணும். நம்மளுக்கு தகுதி இல்லாதவங்ககிட்டலாம், ஸோ நம்ம ரேஞ்சு உள்ளவங்ககிட்ட தான் பழகணும், பேசணும். இவங்ககிட்டலாம் பழகணும் பாரு. அதனால தான் நான் இந்த இது நிற்கிறேன். ஆ ஆ இந்த க்ரீம் போட்டால் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, அதனால் ஆர்டர் பண்ண பாருங்கள். டே க்ரீம் இது வந்து. ஏன்னா என் ஃபேஸ் வந்து ரொம்ப டல் ஆயிடுச்சு, பார்க்கலாம் யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. ம் நீ வந்து அது மாதிரி வந்து நீ எனக்கு எதுவும் செலவு பண்ணது கிடையாது இது வரைக்கும். அது நல்லா தெரிஞ்சிக்க. ஏதோ எப்பயோ ஒரு டைம் ஏதோ ஒரு செலவு பண்ணியிருக்கேன், ஏதோ சாப்பாடு மட்டும் வாங்கி கொடுத்துருக்கேன். ஆ ஆ அதுக்கு நான் நிறைய முறை நீ என்கிட்ட வந்து காசு கேட்கும் போதெல்லாம் நான் உனக்கு ஏதோ என்கிட்ட இருக்கிறது போட்டேன். இங்க பாருங்க லிப்ஸ்டிக் இது வந்து. ஏன்னா வந்து இது வந்து நேச்சுரலாக வந்து அந்த பீட்ரூட்டு அப்புறம் கேரட்டு இதில் சீவி இதில் பண்ணுறாங்களா, அதனால் வந்து இது போட்டால் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. எந்த ஒரு சைடு எஃபெக்ட் கிடையாதுன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் வாங்கியிருக்கிறேன். இதை நான் யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? ம் இது ரெண்டும் ஆர்ட்ரு பண்ண வந்துச்சு ரெண்டு நாளைக்கு முன்னாடி.
இப்படிலாம் இன்னும் இது வர ஒன்று தைரியம் வந்தால் பிளாக்ல எடுத்துகிட்டு ஸ்ட்ரெயிட்டாக என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசு. அதை விட்டு அவங்கள அவங்கக்கிட்ட பேசி இவங்ககிட்ட இப்படிலாம் சொல்லி எனக்கு கால் பண்ணாத, பேசாத, இது பண்ணாத. உனக்கு எதனா ஒன்று என்ன கேட்காதன்னு சொல்கிறேன். என்னை ஏன் நீ கேட்டுன்னு இருக்க? எது கேட்குற? எத்தனை பேர் உனக்கு தெரியும்? எத்தனை பேர்கிட்ட பேசுகிற, பழகுற? ஆ, எத்தனை பேர் காலில் போய் உழியிற? அவங்கக்கிட்ட போய் சொல்லு. எதுக்கு என்கிட்ட மட்டும் ஒரே இருந்தா? ஆ, நான் என்ன சொல்கிறேன்னா, நீ உனக்கு பேசக்கூட இதுவும் கிடையாது என்கிட்ட. நீலாம் வந்து ஒரு ஆள் மாதிரி சிப்ப. ம், ஓகே.